ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலையில் கல்வி நிலை மிகவும் பின்தங்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டின் ஹெசன் மாநிலத்தில் ஆசிரியர்கள் குருன்ஷூலன் சொல்லப்படுகின்ற ஆரம்ப பாடசாலையில் கல்விக்கின்ற மாணவர்களுடைய கல்வித்தரம் மிகவும் மோசமாக நிலையில் உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பாடசாலையை கல்வி கற்கின்ற மாணவர்கள் எழுதுகோல் கொண்டோ அன்றைய பென்சிலை கொண்டோ எழுத முடியாத சூழ்நிலையில் உள்ளதாகவும், இவர்கள் பாடசாலையில் உள்ள பாடங்களை கவனம் செலுத்த முடியாத நிலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சில பாடசாலை மாணவர்கள் தன்னிச்சையான முறையில் கழிவறைக்கு சென்று தங்களது கடமைகளை மேற்கொள்ள முடியாத நிலையில் உள்ளதாகவும் இவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் அரசாங்கமானது இவர்களது நிலைப்பாட்டில் சில துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கூட்டாக அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஜெர்மனியில் இளைஞர்கள் வர்த்தக நிலையம் ஒன்றை தாக்கி அங்கே கொள்ளையிட முயற்சித்துள்ளனர்.
கடந்த சனிக்கிழமை டோட்முண்ட் நகரத்தில் 13 வயதுடைய 2 சிறுவர்கள் ஒரு கியோஸ்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடையில் கொள்ளை முயற்சி ஒன்றை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. சிறிய நாட்டு நபருக்கு சொந்தமான ஒரு கியோஸ்க் என்ற கடையை இவர் முற்றுகையிட்ட 2 13 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் கோடாரியால் இந்த கடையில் உடைய சொந்தக்காரர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், இந்த தாக்குதலின் பொழுது இவர்களது இந்த சொந்தக்காரனுடைய கைகள் துண்டாடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட அடிப்படையில் இந்த 13 வயதுடைய 2 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும், பின்னர் இவர்கள் தற்பொழுது அவர்களது தாய் தந்தையரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த 13 வயதுடைய சிறுவர்களில் ஒருவர் சிரிய நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் மற்றவர் ஜெர்மன் பிறை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜெர்மனியில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்
அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி 1ஆம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள்.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் gowritours.com.
Germany நாட்டில் ரயில் பாதை ஒன்றில் பெண் ஒருவரின் உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
கடந்த வாரம் ஜெர்மனியின் அதிவேக போக்குவரத்து பாதையான A45 எரித்திரிய நாட்டைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒரு பெண்ணினுடைய 2 கைகள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. பின்னர் தற்பொழுது இந்த பெண்ணினுடைய துண்டிக்கப்பட்ட உடலானது கெசன் மாநிலத்தில் உள்ள ஒரு இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு கொலை செய்யப்பட்ட இந்த 32 வயதுடைய எரித்திரிய நாட்டு பெண்ணுடைய தலை கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும், இதே வேளையில் இவருடன் சேர்ந்து வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற இவரது காதலன் தற்பொழுது எதியோப்பிய நாட்டில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் எதியோப்பிய நாட்டு போலீசார் ஜெர்மன் நாட்டு போலீசாருக்கு மேலதிக விசாரணைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன.
ஜெர்மனியில் 1/12/2025 பல புதிய சட்டங்கள் அமுலுக்கு வந்திருக்கின்றன. குறிப்பாக எவேப் மிண்டரும் ரெண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் சுயநலத்தின் காரணமாக முன்கூட்டியே ஓய்வூதியத்தை எடுக்கும் பொழுது அவர்களுக்கு 1/12/2025 சூஷ்லாக் என்று சொல்லப்படுகின்ற மேலதிகமான கொடுப்பனவு ஒன்று வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக 2001ஆம் ஆண்டுக்கும் 2014ஆம் ஆண்டுக்கும் இடையில் இவ்வாறு இந்த எவேப்பிண்டரும் ரெண்ட் என்று சொல்லப்படுகின்ற முன்கூட்டியே ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு 7.5% சூஷ்லாக் என்று சொல்லப்படுகின்ற மேலதிக கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்றும், ஜூலை மாதம் 2014ஆம் ஆண்டுக்கும் டிசம்பர் மாதம் 2018ஆம் ஆண்டுக்கும் இடையில் இவ்வாறான முன்கூட்டிய ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்களுக்கு 4.5% ஓய்வூதிய கொடுப்பனவு மேலதிகமாக வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று ஜெர்மன் நாட்டில் மற்றுமொரு புதிய சட்டம் அமுலுக்கு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தானியங்கி வாகனங்கள் வீதியில் ஓடுவதற்கு ஏற்ற வகையில் புதிய சட்டம் ஒன்று அமுலுக்கு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தானியங்கி வாகனங்கள் வெளியில் ஓடும் பொழுது கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து இந்த வாகனங்கள் கட்டுப்படுத்தப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது ஒரு பரிச்சாத்தமான நடவடிக்கையாக கருதப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இணையதளங்கள் ஊடாக பொருட்களை கொள்வனவு செய்யும் பொழுது சிலர் இணையதளங்களூடாக பொருட்களை கொள்வனவு செய்கின்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் பொழுது இந்த 14 நாட்களுக்கு இடையில் இந்த ஒப்பந்தத்தை விலக்குவதற்கு ஏற்ற வகையில் இணையதளத்தினூடாக பொருட்களை விற்கின்றவர்கள் இணையதளத்தில் இவர்களுக்கு ஒழுங்குகள் செய்து கொடுக்கக்கூடிய வகையில் புதிய செயலி ஒன்றை இவர்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் சுகாதார காப்புறுதி திணைக்களத்திற்கு வழங்கப்படுகின்ற பங்களிப்பானது உயர்வாக உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இதுவரை காலங்களும் 2.9% கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் 0.4% உயர்வொன்று சுகாதார காப்புறுதி திணைக்களத்திற்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
நாட்டோ அமைப்பு நாடுகளுடைய பிரதிநிதிகள் பெல்ஜியம் நாட்டின் தலைநகரமான புருசலில் கூட உள்ள நிலையில் அமெரிக்காவானது அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்கோ ரூபியோ அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற மாட்டார் என்று தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்காவுடைய உதவி வெளிநாட்டு அமைச்சரான கிறிஸ்டோபர் லண்டோ அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தை சம்பந்தமான ஆலோசனைகளை நாட்டோ அமைப்பு நாடுகள் ஆலோசிக்க உள்ள நிலையில் இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவின் வெளிநாட்டு அமைச்சர் இவ்வகையான நாட்டினுடைய மாநாட்டில் பங்கேற்காதது மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய செயற்பாடு என்று நாட்டோ அமைப்பு நாடுடைய பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்காவானது ரஷ்யாவினுடைய அழுத்தத்தின் காரணமாக 28 அம்ச கோரிக்கைகளை உக்ரைனை அது ஏற்குமாறு பணித்துள்ள நிலையில் இவ்வாறான ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையில் 25 மாவட்டங்களில் 13 லட்சம் பேர் அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிப்படைந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த வெள்ளப்பெருக்கினால் 400 பேர் உயிரிழந்ததாகவும் இதே வேளையில் 336 பேரை காணவில்லை என்றும் இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் இலங்கையில் 1443 பாதுகாப்பு மையங்களில் பாதுகாப்பின் காரணமாக வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பாகிஸ்தானானது இலங்கைக்கு உதவி செய்வதற்காக இந்திய வான்பரப்பினூடாக தமது விமானங்கள் பறப்பதற்கு இந்தியாவானது அனுமதி வழங்க வேண்டும் என்று விடுத்த கோரிக்கையை இந்திய அரசாங்கமானது 2 மணத்தியாலங்களில் இதற்கு சாதகமான பதிலை அளித்த காரணத்தினால் பாகிஸ்தானானது இலங்கைக்கு உதவி செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.